TNPSC job உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்றதே ஒரு 25 கேள்விகள் தான் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆனா அதுதான் உண்மை. இந்த 25 கேள்விகள்ல எத்தனை கேள்விகளை நீங்க வந்து உங்களுடைய வசப்படுத்துறீங்களோ அதை வச்சுதான் உங்களுக்கு TNPSC ஜாப்பே வந்து கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. அதை பத்தின டீட்டெயில தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அனைவருக்கும் ஆன்லைன் மினியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள்.
சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
TNPSC Group 2 எக்ஸாமை பொறுத்தளவில் தமிழில் 100 கேள்விகள், ஜென்ரல் ஸ்டடீஸில் 100 கேள்விகள். ஜென்ரல் ஸ்டடீஸில் 100 கேள்விகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த 100 கேள்விகளில் இருக்கக்கூடிய அந்த 25 மேக்ஸ் கொஷின் அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இந்த 25 கேள்விகளோட நம்மளுக்கு தமிழ்ல 100 கேள்விகள், இந்த ரெண்டு சேர்த்து நம்மளால 120 கேள்விகள் அந்த அளவுக்கு ஒரு 110க்கு மேல எடுத்துட்டீங்கனாலே கண்டிப்பா நம்மளால என்ன பண்ணணும்னா ப்ரிலிமினரியை கண்டிப்பா கிளியர் பண்ண முடியும். அதாவது தமிழ்ல 90 கேள்விகள், மேக்ஸ்ல 20 கேள்விகள் அப்படின்றது ஒரு அப்ராக்சிமேட் லோவா தான் சொல்றேன். இந்த அளவுக்கு நம்ம எடுத்தோம்னாலே கண்டிப்பா நம்மளால ப்ரிலிமினரியை கிளியர் பண்ண முடியும். அப்ப இந்த மேக்ஸ் 20 கொஸ்டின் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நான் சொல்றேன். அதே மாதிரி இந்த TNPSC Group 2 preliminary எக்ஸாம்ல அப்ளை பண்றவங்களுடைய எண்ணிக்கை கண்டிப்பா கூடுதலாக தான் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதற்கான காரணம் அப்படின்றது நான் சொல்றேன். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இந்த தடவை TNPSC Group 2 2Aல இந்த நான் இன்டர்வியூ போஸ்ட் அப்படின்றதுல மெயின்ஸ் எக்ஸாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதுல கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க, CPD அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்னா டிக் அடிக்கிறது மாதிரி தான் இருக்கும். அதாவது நீங்க சிலபஸ் வச்சு படிக்கணும். உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வித் 4 ஆப்ஷன், இது வந்து கம்ப்யூட்டர்ல நீங்க டெஸ்ட் அடிச்சு பார்க்கிற மாதிரி இருக்கும். மெயின்ஸ் மாதிரி நீங்க தியரிட்டிக்கலாக எழுத தேவையில்லை. அப்ப இந்த கான்செப்ட்னால இந்த எக்ஸாமை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி நிறைய பேர் இந்த தடவை அப்ளை பண்ணுவாங்க. அதே குரூப் 4 எக்ஸாம்ல எவ்வளோ பேர் அட்டன் பண்ணாங்களோ அதே அளவுக்கு கூடுதலான நபர்கள் இந்த எக்ஸாம்லயும் கண்டிப்பா அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ற டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? அப்ப இந்த தடவை ப்ரிலிமினரி எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு போட்டித்தன்மை உரிந்ததா இருக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அப்ப மேக்ஸ்ல 25 கேள்விகளும் தமிழ் 100 கேள்விகள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குரூசியலானது. இந்த 125 கேள்விகளை நீங்க எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய ப்ரிலிமினரி கட் ஆஃப் அப்படின்றது இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இந்த மேக்ஸை பொறுத்தளவுல இந்த 25 கேள்விகள் அப்படின்றது இந்த தலைப்பின் கீழே தான் வரும். சரிங்களா? இந்த தலைப்பை விட்டுட்டு வேற எங்கேயுமே போகாது. இந்த தலைப்புக்குள்ளதான் இருக்கிறது மாதிரி தான் அவங்க school book, previous year question, out சோர்ஸ்ல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதே தான் ரொட்டீனா அவங்க கேட்டுட்டே இருக்காங்க. அப்ப இந்த பகுதியில் நம்ம 25 கேள்விகளுக்கு 20 கொஸ்டின்ஸ் அப்படின்றத நம்ம சாலிடாக எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாய்ப்பு அப்படின்றது அதிகமாக இருக்கும். அதாவது நெக்ஸ்ட் ஸ்டேஜ் மெயின்ஸ் போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி வந்து அதிகப்படுத்துறதுக்கான வழிமுறைகள் தான் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? எஸ், எல்லாரும் கேட்டுருந்தா தான் எனக்கு வந்து நான் தமிழ் டெஸ்ட் பேட்ச் போடும் போதே நிறைய நபர்கள் வந்து கேட்ட ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸுக்கு மட்டும் தனியாக செப்பரேட்டாக ஒரு பேட்ச் போடுங்க அப்படின்றத கேட்டே இருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் என்ன பண்ணுறோம்னா ஒரு டெய்லி பேசிஸில் கொஞ்சம் கொஞ்சம் கொஸ்டினாக பார்த்தா போதும் அப்படின்றது மாதிரி இந்த 20 கேள்விகள் எடுக்கிறதுக்கு என்ன வழிமுறை அப்படின்றத மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? TNPSC Group 2 2A என்ன பண்ணுறோம்னா ஒரு 50 நாட்கள் அப்படின்றது மாதிரி அடிப்படையில் ஒரு பேட்ச் அப்படின்றது மேக்ஸுக்காண்டி மட்டும் அப்படின்னு தான் நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோம். இது வந்து எப்போ ஆரம்பிக்க போறோம்னா வர்ற திங்கட்கிழமை 15/7/2024 அன்னைக்கு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த பேட்சை நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி பேசிஸில் தான் கொண்டு போக போகிறோம். ஓகேங்களா? ஒரு வாரம் அந்த மாதிரிலாம் கிடையாது. டெய்லி பேசிஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். அதே தான் நான் என்ன பண்ணோம்னா அந்த 50 நாட்கள் தொடர்ச்சியாக பண்ண போகிறோம் மேக்ஸுக்காண்டி மட்டும். ஓகேங்களா? அதை நான் சொல்கிறேன். இப்போ மேக்ஸ் அப்படின்றதான் வந்து வச்சுங்களா சில பேருக்கு வந்து பேரியராக இருக்கும். அதாவது நான் வந்து மேக்ஸ் 20 கொஸ்டின் அடிச்சிருந்தேன்னா இனி யாரும் ஜாபுக்கு போயிருப்பேன் அப்படின்னு நிறைய பேர் இருக்கீங்க பார்த்தீங்களா? உங்களுக்காண்டி தான் இந்த பேட்சை நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? டெய்லி பேசிஸில் நம்ம கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 20 கொஸ்டின் தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இந்த 20 கொஸ்டினை மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா போதுமானது. சரிங்களா? இந்த 20 கொஸ்டினுமே உங்களுக்கு எப்படி எடுத்திருப்போம் அப்படின்னா எல்லாத்தையும் தான், அதாவது ப்ராபபிலிட்டி பேஸ் பண்ணி தான். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் சில கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருப்பாங்க. ஸ்கூல் புக் கொஸ்டின்ஸில் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா டெய்லி 20 கொஸ்டின்ஸ் இதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணால் போதுமானது. ஓகேங்களா? இப்போ மொத்தமாக 50 நாளைக்கு நீங்கள் 1000 கொஸ்டின் தான். இந்த 1000 கொஸ்டினை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் மினிமம் 20 கொஸ்டின்ஸ், உங்களால் 25க்கு 20 கொஸ்டின் கண்டிப்பாக எடுக்க முடியும். ஓகேங்களா? இதன் அடிப்படையில் தான் என்ன பண்ணுறோம்னா இந்த பேட்ச் உருவாக்கியிருக்கோம். உங்களுக்கு டைம் டேபிள் அடிப்படையில் தான் உங்களுக்கு என்ன பண்ணுவோம் ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகிட்டே வரும். ஓகேங்களா? இந்த இதுக்கு வந்து உங்களுக்கு PDF நம்ம கொஸ்டின்ஸ் கொடுத்துருவோம், அதற்கான வீடியோ கிளாஸஸ் நம்ம கொடுத்துருவோம். ரெண்டையும் வச்சு தான் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா டெய்லி ரெஃபர் பண்ண போறீங்க. டெய்லி பேசிஸில் தான் எல்லாமே இருக்கும். டெய்லி தான் நீங்கள் ரெஃபர் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதை மட்டும் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் 25க்கு 20 கொஸ்டின் கண்டிப்பாக எடுக்க முடியும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? இருக்கக்கூடிய எல்லா தலைப்புகளுமே நம்ம கண்டிப்பாக இது பண்ணிடுவோம். இந்த 5 கொஸ்டின்ஸ் அப்படின்றது வந்து நம்ம எதன் அடிப்படையில்னா ரீசனிங் அப்படின்றது வந்து எல்லா இதுலேருந்து கேட்குறாங்க. அதனால இந்த ரீசனிங் பார்ட் 5 கொஸ்டின்ஸ் மினிமம் வந்து 3லேருந்து 5 கேள்வி கேட்குறாங்க. அந்த 3லேருந்து 5 கேள்வி கேட்கறத மட்டும் நம்ம என்ன பண்ணலாம் கன்சிடர் பண்ணாமல் மீதி 20 கேள்விகள் அப்படின்றது கம்பல்சரி நம்ம கொடுக்கறதுலேருந்து கண்டிப்பாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா நம்ம கொடுக்கறது நிறைய மாடல்ஸ் கொடுப்போம், நிறைய ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கொஸ்டின்ஸை நம்ம கொடுப்போம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கனாலே கண்டிப்பாக எடுத்துடலாம். சரிங்களா? இந்த பேட்ச் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 50 நாள் டெய்லி பேசிஸில் கொண்டு போகக்கூடிய பேட்ச் அப்படின்றத நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த பேட்சுக்கான ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். ஓகேங்களா? 1000 ருபீஸுக்கு ஒர்த்தபுளானதான். ஏன்னா ஒரு கொஷின் ₹1 அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்போ இந்த இதை நீங்கள் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணாலே 20 கொஷின் கம்பல்சரி உங்களால் எடுக்க முடியும் அப்படின்றத நான் வந்து சொல்லிக்கிறேன். சரிங்களா? இதுக்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இதை தவிர்த்து நீங்கள் கூகுள் பே, பேடிஎம், ஃபோன்பே இதில் நீங்கள் பே பண்ணாலும் அதற்கான நம்பர்ஸ் நாங்கள் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் வித் உங்களோட டீட்டெயிலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இண்டிவிஜுவலாக என்ன பண்ணுவாங்க, இதை அனுப்ப ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.